அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் விரும்பக்கூடிய நபர் இப்போ உங்களை வேணான்னு சொல்கிறாங்க, உங்கள் மேலே காதல் இல்லைன்னு சொல்கிறாங்க, வெறுத்துட்டேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் பேச போனாலுமே ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பேச மாட்டேங்கிறாங்க, பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க. அவங்களுடைய அன்பு வந்து வேணும் வேணும் அப்படின்னு நீங்கள் ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இனிமே இதை நீங்கள் செஞ்சால் போதும், ஒரே இரவில் இது வந்து வேலை செய்யும். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, கடும் கோபத்தில் இருக்கக்கூடிய உங்கள் நபருடைய மனசை மாற்றி அவங்கள உங்கள் காதல் வலையில் வந்து மாட்ட வைக்கும். ரொம்பவும் எளிமையான ஒரு முறையை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மெத்தடை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடை வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். உங்களுக்கு அந்த நபரை ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த நபர் வேறு எந்த ரிலேஷன்ஷிப்லையும் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, பேசவே மாட்டேங்கிறாங்க, முகம் கொடுத்தே பேச மாட்டேங்கிறாங்க, லவ்வை வந்து காமிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் எந்த நாளில் தொடங்கணும் அப்படின்னா அமாவாசை அல்லது பௌர்ணமி நாள், இந்த ரெண்டு நாளில் வந்து ஏதாவது ஒரு நாளில் வந்து இதை நீங்கள் தொடங்கணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் வந்து நைட்டு 11 மணிலேருந்து 12 மணி, இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இதை நீங்கள் செஞ்சு முடிக்கணும். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இதை செய்யக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்கிறப்போ இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு பவர் வந்து அதிகமாக கிடைக்கும். யாரை நினச்சி இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நபர் வந்து உங்களுக்கு கட்டுப்படுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் பேசணும் பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுறீங்க, அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க. இதை நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அவங்களுடைய மனசு மாறும், உங்கள் மேலே ஒரு பைத்தியமாக இருப்பாங்க. அதாவது காதலில் வந்து ரொம்ப அடிக்டடாக இருப்பாங்க. உங்களை பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாமே மாறி உங்கள் மேலே ஒரு ஈர்ப்பை வந்து ஏற்படுத்தும். இந்த மெத்தடை வந்து ஒரு அமைதியான பிளேஸில் தான் நீங்கள் செய்யணும். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் பூஜை ரூமில் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யலாம். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தனி ரூமில் உட்காந்துட்டு செய்யலாம். மொட்டை மாடி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அமைதியான பிளேஸில் உட்காந்துட்டு செய்யுங்க. யாரும் பார்க்கக்கூடாது. யாராச்சும் வந்துருவாங்களோ பார்த்துருவாங்களோ அந்த ஒரு பயமும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஒரு பயத்தோடு செய்கிறப்போ இது உங்களுக்கு வேலை செய்யாது. நீங்கள் முதல்ல வந்து தைரியமாக இருக்கணும். அதாவது இது எனக்கு நடக்கும், நான் நம்பிக்கையாக இதை செய்வேன் அப்படின்னு முழு மனதோடு நீங்கள் செய்யணும். முழு மனதோடு நீங்கள் செய்கிறப்போ இதனுடைய ரிசல்ட்டு வந்து 100% நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ குளிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். உங்களால் குளிக்க முடியல அப்படின்னா கை கால் முகம் வந்து கழுவிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ஆறா வந்து சுத்தமாக இருக்கணும். நீங்கள் உங்கள் பர்சனை வந்து ஈர்க்க போகிறீங்க. உங்ககிட்ட எந்த விதமான நெகட்டிவ் தாட்ஸ் இது எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மெத்தடில் ஒரு பேப்பர் தேவைப்படும். சின்ன துண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பென் வந்து எடுத்துக்கோங்க. அமைதியான பிளேஸில் உட்காந்துட்டு ஒரு தீபம் அல்லது கேண்டில் வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பரில் உங்கள் பர்சனுடைய பேர் வந்து எழுதணும். அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் தெரியும் அப்படின்னா டேட் ஆஃப் பர்த்தும் சேர்த்து வந்து எழுதிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் தெரியலன்னா விட்டுருங்க. நீங்கள் அவங்கள வந்து எப்படி கூப்பிடுவீங்களோ, அதாவது நீங்கள் அவங்கள கூப்பிடுற ஒரு பேரில் வந்து அவ்வளோ லவ் இருக்கும். அப்போது அந்த நிக்நேம் கூட நீங்கள் இங்கே எழுதிக்கலாம். அவங்க பேரை நீங்கள் எழுதிட்டு அந்த பேப்பரை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கை அக்குள் பகுதியில் நீங்கள் வைக்கணும். அக்குள் பகுதியில் நீங்கள் வைக்கிறப்போ வந்து துணிக்கு வெளியில் வைக்கக்கூடாது, சரியா? ட்ரெஸ்ஸுக்குள்ளாடி அக்குள் பகுதியில் வைக்கணும். ஏன்னா அக்குள் பகுதியிலிருந்து அந்த வியர்வையை வந்து நீங்கள் இந்த பேப்பரில் வந்து எடுக்கணும். அதுக்காக இடது கை அக்குள் பகுதியில் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய இடது கையை வந்து உங்களுடைய உடம்போட சேர்த்து கொஞ்சம் இறுக்கமாக நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வேர்வை எல்லாமே அந்த பேப்பரில் படும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்களை மூடிட்டு உங்களுடைய வலது கையை உங்களுடைய புருவ மத்தியில் வந்து அழுத்தம் கொடுக்கணும். ரெண்டு புருவங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பகுதி வந்து புருவ மத்தி, சரியா? வலது கையை வந்து அந்த புருவ மத்தியில் வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்துட்டு கண்ணை மூடிட்டு ரெண்டு கண்ணையும் வந்து மேல் நோக்கி பார்க்கணும். மேல் நோக்கினா உங்களுடைய புருவ மத்தியை நோக்கி நீங்கள் மேல் நோக்கி பார்க்கணும். பார்த்துட்டு உங்களுடைய பர்சனை நீங்கள் நினைக்கணும். உங்கள் பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். அவங்க கூட இருக்கிறப்ப நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. நிறைய உங்களை சந்தோஷப்படுத்தி இருப்பாங்க. நிறைய ட்ரீம் வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். அவங்க கூட இருக்கிறப்பவே வந்து அவ்வளோ சந்தோஷம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த சந்தோஷத்தை திரும்பவும் உங்களுடைய உணர்வு நிலைகளில் வந்து நீங்கள் அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் வந்து ஹாப்பியாக நினைக்கணும். நினச்சிட்டே உங்கள் பர்சனுடைய பேரை சொல்லிட்டு, என் காதலுக்கு முழுமையாக நீ கட்டுப்படுகிறாய், இன்று என்னை பிரிந்து உன்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாது, நீ என்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றாய், இன்று என்னிடம் அன்போடும் பாசத்தோடும் காதலோடும் பேசியதற்கு மிக்க நன்றி, நீ என் மேலே பைத்தியமாக இருக்கிறாய், என்னுடைய உண்மையான அன்பை நீ புரிந்து கொண்டதற்கு நன்றி. இந்த வார்த்தையை வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு மனப்பாடம் பண்ணலாம், அல்லது அந்த பேப்பரை பார்த்து கூட நீங்கள் சொல்லலாம். ரிப்பீட்டடாக சொல்லணும். இதுக்கு வந்து கவுண்டிங் வந்து முக்கியம் கிடையாது. நீங்கள் சொல்ல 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 உங்களுக்குள்ளாடி ஒரு எனர்ஜி வைப்ரேஷனை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் அதை சொல்லிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கை அக்குள் பகுதியில் வந்து பேப்பர் வச்சுருப்பீங்களா, அந்த பேப்பரை எடுத்துக்கோங்க. பேப்பரை எடுத்துட்டு இந்த பேப்பருக்கு மேலே கொஞ்சமாக ஹனி, அதாவது தேன் கொஞ்சம் தடவிக்கோங்க. அதாவது ஃபுல்லாக நீங்கள் தடவணும். அந்த பேப்பரை வந்து உங்களால் ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னா ஓப்பன் பண்ணி அந்த பேருக்கு மேலே வந்து நீங்கள் தடவலாம். ஓப்பன் பண்ண முடியல, ரொம்ப வந்து ஈரமாக இருக்குது அப்படின்னா அப்படியே வச்சுட்டு அதுக்கு மேலே மட்டும் நீங்கள் தேன் தடவிட்டு பச்சை கற்பூரத்தை அந்த பேப்பர் மேலே வச்சுட்டு நீங்கள் எரிக்கணும். அந்த பேப்பர் வந்து ஃபுல்லாக எரிஞ்சு முடியணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வேணால் ஆட் பண்ணி ஆட் பண்ணி பச்சை கற்பூரம் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த பேப்பர் வந்து ஃபுல்லாக எரிஞ்சு சாம்பலாகும். அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. இதை நீங்கள் கண்டினியூவாக எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும்னா 7 நாட்கள். ஃபஸ்ட்டு டே எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி தான் ரெண்டாத்த நாள், மூணாத்த நாள், இந்த மாதிரி அடுத்தடுத்த நாட்கள் வந்து நீங்கள் இதை செய்யணும். 7 நாட்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். 7 நாட்களுக்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். அந்த நபருக்கு உங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு வரும். அவங்களாம் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. நீங்கள் தேடி போக வேண்டாம், அந்த பர்சனே உங்களை தேடி வருவாங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. ஃபஸ்ட் டே வந்து நீங்கள் எந்த டைமில் செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் அடுத்தடுத்த நாட்களும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ரொம்பவும் எளிமையான ஒரு முறை இது. உடனே உங்களுக்கு இது வேலை செய்யும். எக்காரணத்தை கொண்டும் அந்த பர்சன்கிட்ட இந்த மாதிரியான ஒரு மெத்தடை செஞ்சு நீ என்கிட்ட பேசின, நான் உன்னை பேச வச்சேன் அப்படின்னு நீங்கள் சொல்லவே கூடாது. ஏன்னா திரும்ப வந்து சண்டை போட்டுட்டு போயிடுவாங்க. திரும்ப நீங்கள் இது மாதிரி செய்கிறப்ப வந்து உங்கள் தாட் வந்து அந்த பர்சனுக்கு வரும். ஆனால் அவங்க அதை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.